ஜோதிட ஆய்வாளர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராசியா லக்னமா, எது முதன்மை, எது முக்கியம்? சேனல் சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு. அசையா சொத்து யோகம், பூமிக்காரகன் செவ்வாய் நாளில் இருக்க. லக்னத்தை தொடர்ந்து நாலாம் வீட்டுல செவ்வாய் இல்ல, ஆனா ராசிக்கு நாலாம் வீட்டுல செவ்வாய். லக்னத்தை காட்டிலும் ராசி முதன்மை என்றால் அசையா சொத்து யோகத்தின் அளவீடு அதிகமா இருக்கும் இல்லையா என்ற சந்தேகத்தின் அடிப்படையில ராசியா லக்னமா எது முதன்மை சேனல் சப்ஸ்கிரைபர் கேள்வி கேட்டிருக்காரு. இந்த கேள்விக்கான விளக்கம் இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாம். இந்த கேள்வியே ஜோதிடம் பற்றிய தவறான புரிதலின் வெளிப்பாடு அப்படின்னு சொல்லலாம். சரி, கான்செப்டுக்கு வருவோம். லக்னம் ஒன்னாம் வீடுன்னு சொல்லுவாங்க. லக்னம் தொடர்ந்து 11 வீடுகள், அதாவது 11 கட்டங்கள். லக்னத்தோட சேர்த்து 12 கட்டம். சேம் ராசி, ராசியை முதல் வீடா பாவித்து அதை தொடர்ந்து வரக்கூடிய 11 கட்டங்கள். மொத்தம் ராசியை இன்க்ளூட் பண்ணி 12 கட்டம். ஃபர்ஸ்ட் லக்னம், அதை தொடர்ந்து மற்ற 11 வீடுகள், 11 வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களை பேஸ் பண்ணி பலன்கள். இன்கேஸ் அந்த வீட்டில் குறிப்பிட்ட சொல்லக்கூடிய பலனுக்கு உண்டான கிரகம் இல்லைன்னா சேம் அதே கான்செப்ட் ராசிக்கு பார்க்கிறது. ஸோ எதை முதன்மையா எடுத்துக்கிறது கேள்வி எழும்புது. ஜோதிடம் பற்றிய தவறான புரிதலின் வெளிப்பாடு அப்படின்னு பதிவின் முப்பதில சொல்லியிருந்தேன். உண்மைதான். விதி கெடுப்பின் மதியை பார். இந்த ஜோதிட பழமொழி தவறான புரிதலின் வெளிப்பாடு இந்த கேள்வி. ராசி, அதாவது சந்திரன் நிற்கக்கூடிய ராசி, சந்திரன் அந்த ராசியில நிற்கக்கூடிய நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் தான் ஜாதகர் பிறந்த ஆரம்ப கால தசா, கர்ப்பத்தில் போக மீதம் தசா இருப்பு அப்படின்னு நோட் பண்ணியிருப்பாங்க ஜாதகத்துல. ஒரு குறிப்பிட்ட வருடம், மாதம், நாட்களை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. தென் அடுத்த நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகம், அந்த கிரகத்திற்குண்டான தசா புத்தியின் கால அளவுகள். அதாவது சந்திரன் பிறப்பு ஜென்ம நட்சத்திரத்தை தாண்டி பிறப்பு ஜென்ம நட்சத்திரத்தின் தசா புத்தி கால அளவுகளை தாண்டி அடுத்த தசா அதன் கால அளவுல டிராவல் செய்ய ஆரம்பிச்சிருவார். விதி கெடுப்பின் மதியைப்பார். விதி அமைப்பு 12 கட்டங்கள். லக்னம் தொடர்ந்து வரக்கூடிய 12 கட்டங்கள். லக்னம் ஒன்னாம் வீடாக பாவித்து அதை தொடர்ந்து வரக்கூடிய 11 கட்டங்கள், மொத்தம் 12 கட்டம். அந்த 12 கட்டத்தை வழிநடத்தக்கூடிய 9 கிரகங்கள். இதுதான் சார் விதி அமைப்பு. விதி அமைப்புல ஒரு விஷயம் இல்லாத பொழுது மதி அமைப்பு, தசா புத்தி, டைமிங் ப்ராசஸ் கொடுக்குதா? விதி கெடுப்பின் மதியைப்பார். இதுதான் விஷயம். அதாவது மனித வாழ்க்கையில் மாற்றம் மட்டுமே மாற்றம் இல்லாதது. இந்த மாற்றத்தை காண்பிப்பவர் சந்திரன். சந்திரன் தான் மனித வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றத்திற்கான காரக கிரகம். நட்சத்திர மாற்றங்கள் மூலம், தசாபுத்திகளின் மாற்றங்களின் மூலம் மனித வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்துறாரு. 12 கட்டங்கள், 6 கட்டம் அக வாழ்க்கை, 6 கட்டம் புற வாழ்க்கைன்னு 2 கேட்டகரியா பிரிச்சிருக்காங்க.
சந்திரன் நட்சத்திர மாற்றங்கள் மூலம், தசாபுத்திகளின் மாற்றங்களின் மூலம் அகம்புறம்னு மாறி மாறி மனித வாழ்க்கையில மாற்றங்களை காண்பிக்க கடமைப்பட்டவர். இந்த 12 கட்டங்களோட வேலைகளை மாறி மாறி செய்ய கடமைப்பட்டவர். விதிக்கெடுப்பின் மதியைப்பார். இதுதான் விஷயம். நாலாம் வீடு அசையா சொத்தை குறிப்பிடும். அசையும் சொத்து அசையா சொத்துன்னு நாலாம் வீடு குறிப்பிடாது. அசையும் சொத்து ரெண்டாம் பாவம். பணம், நகைகள், உலோகங்கள், இதுதான் சொத்தா மாறுது. அதாவது சம்பாதிப்பு மற்றும் சேமிப்பு. அதன் அளவீட்டுல தான் நிலமா மாறுது. நிலம் பிளஸ் வீடா மாறுது. அருமையா இந்த 12 கட்டங்களையும் டிசைன் பண்ணிருக்காங்க. இந்த 12 கட்டங்கள் குறிப்பிடக்கூடிய காரகங்கள், 12 பாவங்கள் குறிப்பிடக்கூடிய காரகங்கள் அருமையா டிசைன் செய்து ஒவ்வொரு கட்டத்திலையும் ஃபில் பண்ணிருக்காங்க. எந்த ஒரு கட்டத்திலிருந்து வரக்கூடிய மூணாவது கட்டம், அந்த கட்டம் குறிப்பிடக்கூடிய காரகங்கள், அந்த குறிப்பிட்ட கட்டத்தின் அந்த கட்டம் குறிக்கக்கூடிய விஷயத்திற்கு அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சியை காண்பிப்பதா இருக்கும். காசு பணம் சம்பாதித்தல், சம்பாதித்தலின் அளவீடு. தென் சேமித்தல், சேமித்தலின் அளவீடு. அதற்கேற்றவாறு நிலம், அடுத்து நிலம் பிளஸ் வீடா கன்வெர்ட் ஆகுது. என்னைக்கு நாலாம் வீடு வண்டி வாகன நிலபலன் வீடு சொத்து பொத்த கை வைக்கிறோமோ, 2ல இருந்து 4க்கு கன்வெர்ட் ஆகிறோமோ, அதாவது ரெண்டாம் பாவத்தில இருந்து நாலாம் பாவத்துக்கு பரிணாம வளர்ச்சி ஆகிறோமோ, அன்றே 4 8 12 வேலை செய்ய ஆரம்பிச்சிருது. அதாவது தேவைக்கு உண்டான பணத்துல இருந்து தேவைக்கும் அதிகமான பணம் கன்வெர்ட் ஆகிறோம். அடுத்தவருடைய பணத்தை ஹேண்டில் பண்ணக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். அதெல்லாம் ஒரு தனி சப்ஜெக்ட், இன்னொரு பதிவுல பார்க்கலாம். இந்த 12 கட்டங்கள் அற்புதமான டிசைன். அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சாம்பிள் எக்ஸ்ட்ராவா கொடுத்தேன், அவ்வளவுதான். இன்னொரு பதிவுல பார்க்கலாம். நாலாம் பாவம், ரெண்டாம் பாவம் காசு பணம் சம்பாதித்தல் சேமித்தல், அதன் அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சியே ரெண்டாம் பாவத்துக்கு மூணாம் பாவம், நாலாம் பாவம், 2 3 4. இதுதான் வண்டி வாகனம் நிலபலன் வீடு சொத்து பத்தா மாறுது. சோ லக்னத்துக்கு நாலாம் வீட்டுல செவ்வாய் இருக்காரா, சொத்து பத்து உண்டு. செவ்வான்றது பூமிக்காரகன். நாலாம் வீட்டுல செவ்வாய் இல்லையா, ராசிக்கு பாருங்க, நாலாம் வீட்டுல செவ்வாய் இருந்தா பூமிக்காரகன், சொத்து பத்து உண்டு. தவறான புரிதல். விதி கெடுப்பின் மதியைப்பார். விதி அமைப்புல, அதாவது லக்னம் பேஸ்ல ஒருத்தருக்கு வண்டி வாகன யோகம் இல்லை, அதாவது டூ வீலர் அவ்வளவுதான். Timing process on the way friend ஒரு 1 வீக் கார்ல போறாரு வராரு, டூ வீலரை வீட்டுல நிறுத்தி வச்சுட்டு ஒரு வாரம் கார்ல டிராவல் பண்ணலாம். கார்ல குறிப்பிட்ட டெஸ்டினேஷன் போய் இறங்கிக்கலாம். லக்னத்தையும் பாவித்து 12 வீட்டு பலன்கள், ராசியும் பாவித்து 12 வீட்டு பலன்கள், அது கிடையாது. லக்னமே முதன்மை. லக்னம் தான் ஒரு வீட்டோட மெயின் சுவிட்ச் பாக்ஸ். உதாரணமா லக்னம் தலை, மூளை, அதை தொடர்ந்து ரெண்டாம் வீடு முகம், தாடை, வாய், மூன்றாம் வீடு கழுத்து, தோள்பட்ட கைகள். அதை தொடர்ந்து 12ஆம் வீடு பாதம். லக்னம் மூளை ஒரு சுவிட்ச் போட்டா பாராலிசிஸ், எல்லாமே செயல் இழந்து போயிடும். லக்னம் தான் ஒரு வீட்டோட மெயின் சுவிட்ச் பாக்ஸ். வீட்டுல எந்த அறையில பவர் கட் ஆனாலும் ப்ராப்ளம் கிடையாது. மெயின் போர்டை பொறுத்து மற்ற அறைகள்ல பவர் இருக்கும். ஆனா மெயின் போர்டு ட்ரிப் எல்லாம் கீழே விழுந்துட்டா அல்லது பஸ்ட் ஆயிடுச்சுன்னா என்டையரா வீட்டின் மின்சார அமைப்பே காலி. லக்னமே முதன்மை. இன்னொரு உதாரணம் பார்க்கலாம். ஜாதகர் அனுபவிக்க இருக்கக்கூடிய யோகம் குறிப்பிடுவது லக்னம் தான். மற்ற 11 கட்டங்கள் எவ்வளோ பெரிய யோகம் கொடுப்பினையை வைத்திருந்தாலும் லக்னம் கெட்டு போயிட்டா நாலாம் பாவம் சூப்பரா இருக்கு, அருமையான யோக அமைப்பு, வண்டி வாகன நிலபலன் வீடு சொத்து பத்து, லக்னம் அவுட்டு. மேற்கொண்டு அறிவு சுய சிந்தனை, இதுவும் லக்னம் தான், கெட்டு போயிட்டா சொத்து பத்து இருந்தும் அங்க கௌரவம் கிடைக்காது, அனுபவிக்கக்கூடிய யோகம் மிஸ் ஆகும். மற்றொரு வகையிலும் சொல்லலாம், எல்லா சொத்து பத்தியும் காலி பண்ணிடுவார். நாலாம் பாவம் கொடுக்கக்கூடிய வண்டி வாகன நிலபலன் வீடு சொத்து பத்து போன்ற வசதி வாய்ப்புகளை அனுபவிக்க முடியாது. இருந்தாலும் அப்படி இல்லைன்னா காலி பண்ணிடுவாரு. ஆக லக்னமே முதன்மை, விதி அமைப்பே முதன்மை. ஒன்னாம் வீடா கன்சிடர் செய்யக்கூடிய ராசி நிலை இல்லாதது, அதாவது சந்திரன். ஜாதகத்துல சந்திரன் இருக்கக்கூடிய ராசி நட்சத்திரம் அது பிறப்பு நேரத்தில் எடுக்கப்பட்ட ஒரு ஜெராக்ஸ், அவ்வளவுதான். ஒரு குறிப்பிட்ட கால அளவுகளுக்கு பிறகு சந்திரன் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ராசி மாறிக்கொண்டே இருப்பது. மாறலன்னா ஒரு மனித வாழ்க்கையில மாற்றமே இருக்காது. இதுதான் உண்மை. ஆனா லக்னம், லக்னத்தை தொடர்ந்து 11 வீடுகள் பிறப்பு முதல் இறப்பு வரை நிலையானது. விதி அமைப்புல ஒரு விஷயம் இருந்து அதை மதி அமைப்பு தசாபுத்தி கொடுத்தா சூப்பரா இருக்கும். அதர்வைஸ் விதி அமைப்புல ஒரு விஷயம் இல்லாம அதை டைமிங் ப்ராசஸ் கொடுக்குது அப்படின்னா ஆவரேஜா நல்லா இருக்கும். இது 80னா இது 40 60 யோகங்களை கன்சிடர் செய்து அதுவும் 60ன்னு சொல்லலாம். அதை தான் பெரியவங்க அழகா விதி கெடுப்பின் மதியை பார் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஜோதிட பழமொழியின் தவறான புரிதல், லக்னம் தொடர்ந்து வரக்கூடிய மற்ற வீடுகள்ல குறிப்பிட்ட இந்த வீட்டுல இந்த அமைப்பு இல்லைன்னா அதை அப்படியே ராசிக்கு பாருங்க. ராசியை ஒன்னாம் வீடா பாவித்து எக்ஸெட்ராஸ் எக்ஸெட்ராஸ் விதி கெடுப்பின் மதியை பார். விதின்றது 12 கட்டம், அதை வழிநடத்தக்கூடிய 9 கிரகங்கள். மதி என்பது அதாவது ராசி அப்படின்றது தசா புத்தி, டைமிங் ப்ராசஸ். ஓகே, இங்க டைமிங் ப்ராசஸ் அப்படிங்கும் பொழுது தசா புத்தி தென் கிரக பயிற்சி பலன்கள் கோச்சாரம். பேசிக் அடிப்படை ஜோசியத்திலேயே 80% தசா புத்தி 20% கோச்சாரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கிரக பயிற்சி பலன்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இன்னும் டீப்பா அனலைஸ் பண்ணும் பொழுது வானியலில் அவ்வப்பொழுது நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அதைத் தொடர்ந்து ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி, எக்ஸட்ராஸ் எக்ஸட்ராஸ் எதுவுமே மனித வாழ்க்கையில எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது, ஏற்படுத்த இயலாதவை. ஜஸ்ட் ஒரு நிமிஷத்துக்கு முன்ன பிறந்த ஒரு குழந்தையின் மீது கூட எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்த இயலாதவை. விதி மதி மட்டும்தான். இதுல மணி, மந்திரம், ஔஷதம்னு சொல்லப்படக்கூடிய பரிகாரங்களாகட்டும், இல்ல ரீசன்ட் டேஸ் டைப்பு டைப்பா லேட்டஸ்டா சொல்லக்கூடிய பரிகாரங்களாகட்டும், அனைத்துமே இந்த 12 கட்டங்கள் 9 கிரகங்கள் எனப்படக்கூடிய விதி அமைப்பு மதி அமைப்பை தாண்டி பலன்களே தர இயலாதவை.
ஓகே, ராசிக்கு 4ல் செவ்வாய், அசையா சொத்து யோகம் உண்டா? இந்த பதிவுல பார்த்துட்டோம். லக்னத்திற்கு 4ல் செவ்வாய், அசையா சொத்து யோகம் உண்டா? இதன் தொடர்ச்சி பதிவை இன்னொரு பதிவுல பார்க்கலாம்.
ஓகே, ஜோதிடம் என்பது வானியல் சார்ந்த அற்புதமான அறிவியல். பொது பலன்கள், அதைத் தொடர்ந்து அனுமான பலன்கள், இதெல்லாம் கடக்கும் பொழுதுதான் ஜோதிட அறிவியல் தென்படும். ஜோதிட அறிவியல் நலம் பொருட்டு இந்த வீடியோ பதிவு வெளியிடுறேன். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.